வணக்கம். திருச்சி பொன்மலைப்பட்டி செயின்ட் மேரிஸ் நர்சரி பள்ளியில் காமராஜர் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. திருச்சி பொன்மலைப்பட்டி செயின்ட் மேரிஸ் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளியில் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழா கல்வி வளர்ச்சி நாளாக இறை வணக்கத்துடன் தொடங்கியது. ஆசிரியை காயத்ரி அனைவரையும் வரவேற்றார். பள்ளியின் தாளாளர் எட்வின் பால்ராஜ் தலைமை ஏற்க, காது கேளாதோர் பள்ளி தலைமை ஆசிரியை அருட்சகோதரி மேரி சில்வியா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டி பேசினார். விழாவில் மாணவ மாணவிகளின் நடனம், காமராஜர் பற்றிய கவிதை, காமராஜர் குறித்த வாழ்க்கை வரலாறு பற்றி ஆங்கிலம் மற்றும் தமிழில் மாணவ மாணவிகள் பேசினார்கள். ஆசிரியை லதா விழாவை தொகுத்து வழங்க, ஆசிரியை கலைச்செல்வி வந்திருந்த அனைவருக்கும் நன்றி கூற தேசிய கீதத்துடன் விழா இனிதே நிறைவுற்றது. விழாவில் மாணவ மாணவிகளின் பெற்றோர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. நன்றி.
குணத்தில் இந்திரரே, பதவி ஆசை இல்லாத பத்தரமாத்த தங்கம், எங்கள் இருளை போக்காந்த சூரியன், கல்வி கொடுத்த கருணையாளர், உணவளித்த உத்தமன், நாட்டையே தாயாய் நேசித்த நட்பண்பாளன். ஆம், அவர்தான் எங்கள் காமராஜர். மனிதருள் மாணிக்கம் மாணிக்கமே பெருந்தலைவர் எங்கள் காமராஜர். உன் போல் உயர்ந்தவர் என ஒருவர் பிறப்பாரோ? சட்டங்கள் கற்றதில்லை, பட்டங்கள் பெற்றதில்லை, திட்டங்கள் பல கோடி தந்திட்ட அறிவு பெட்டகமே எங்கள் காமராஜர். நன்றி.
ஒரு பள்ளிக்கூடம் திறந்தால் நம்ம படைத்த கடவுளுக்கு மகிழ்ச்சி. நன்றி.
நான் இன்று கல்வி கண் தந்த காமராஜரை பற்றி கவிதை சொல்ல போகிறேன். பொருள் எல்லாம் செல்வம் இல்லை, கல்வியை செல்வமென உலகிற்கு தந்து சென்றார். பெறுவதெல்லாம் நமக்கு இல்லை என ஊருக்கு உழைத்து சென்றார். வாழ்வதெல்லாம் வாழ்க்கை இல்லை, போன பின்னும் மனதில் நீங்கா இடம் பிடித்து சென்றார். நன்றி.
தமிழ் தாயின் புதல்வரே, தலைவர் காமராஜரே.
நிலை உயர்ந்திட தமிழ்நாட்டை ஆண்ட சிங்க அனைவருக்கும் வணக்கம். உன்னைப்போல் தலைவருண்டு, உழைப்பாலே உயர்ந்தவரே, அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாரின் திருவிளக்கே, ஆசியாரின் திருவிளக்கே, எத்தனையாம் வேண்டுமென்று ஆனாலும் உனக்கிணை இல்லையே. ஏழை மக்கள் வாழ்ந்திடவே தம் வாழ்க்கை தந்தவரே. காந்திஜியும் நேருஜியும் காட்டும் வழி நடந்தவரே. எத்தனையோ தலைவருண்டு, ஆனாலும் உனக்கிணை இல்லையே. ஏழை மக்கள் வாழ்ந்திடவே தம் வாழ்வை தந்தவரே. நன்றி.